வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழகத்தில் நல்லாட்சி அமையும் என நெல்லையில் மாநில பாஜ தலைவர் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். பேட்டியின் போது மாவட்ட தலைவர் முத்துப்பலவேசம், மாவட்ட பொதுச் செயலாளர் வக்கீல் பாலாஜி கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தொண்ணூற்றி ஒன்றில் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து அவங்க ஆட்சியில் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி கவர்மெண்ட் தொண்ணூற்றி ஆறு சீட். இன்றைக்கும் எங்களுடைய கூட்டணி முறையாக அவங்க அமைஞ்சிருந்தா இன்றைக்கி அவங்க ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் அம்மா தான், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அம்மா தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து திமுக என்னைக்கு ஜெயிச்சதாக வரலாறு கிடையாது. வரலாறு மாறப்போவது கிடையாது. அதனால் அவங்க சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவருடைய கலைஞர், மதிப்புக்குரிய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள், இந்த மாதிரி குடும்ப ஆட்சியை மக்கள் வந்து நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. அதுக்கு அடுத்தாலையும் ஆட்கள் தயாராகிட்டு இருக்காங்க. அதை நிச்சயமாக யாரும் விரும்ப மாட்டாங்க.
தமிழ் தமிழ்.
அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங் ஆனது காரணம்னால திமுகவினர் வந்து இது போன்ற பல்வேறு கருத்துக்களை சொல்றதா பாக்குறீங்க.
அதாவது என்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னாங்க, கூட்டணி அன்று சொன்னாங்களோ, இன்னையிலிருந்து அவங்க வந்து பயத்தில் ஒன்றை சொல்லிட்டு ஒன்றை மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அது பேர் வேற. அது மாற்றி மாற்றி சொல்றாங்களோ அது இன்னொரு பேர்.
இல்ல, பயமா? இப்போ அவங்களுக்கு பயம் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? தமிழகத்துல வந்து ஒரு பயம் வந்துச்சா திமுக?
அவங்களுக்கு தேர்தல் பயம், தோல்வி பயம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.